கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 2வது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எனக்கு அருமையானவர்களே, நம்மை சுற்றி இருளான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், நம்மை சுற்றி காரிருளான பிரச்சனைகள் காணப்பட்டாலும், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பட்சத்திலே, அவர் நம்மோடு கூட இருந்து அவருடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்தும் பட்சத்திலே அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. எனவே தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கும்படியாகவும் அவருடைய மகிமையை நாம் காணும்படியாகவும் நம் மூலமாக மற்றவர்களுடைய மகிமையை உணரும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 2வது வசனத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து நீர் உதிப்பீரானால், உம்முடைய மகிமையை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீரானால், எந்த இருளும் எந்த காரிருளும் எங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து அதற்காக நன்றி சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாகவும் உம்முடைய மகிமையை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும்படியாகவும் நாங்கள் மன்றாடுகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தர் உதித்து அவர்களோடு கூட இருந்து அவருடைய மகிமையை வெளிப்படுத்தி எல்லா விதமான இருளிலிருந்தும் காரிருளிலிருந்தும் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தேவன் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.